Salem மக்களே, ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ணணுமா? அதுவும் அயோத்தியப்பட்டினத்துலேருந்து வெறும் 7 கிலோமீட்டரில் நம்ம சிவசக்தி கார்டன் கேட்டட் கம்யூனிட்டி DTCP மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனையை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சரியான தருணம் இதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனடியாக டைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவுமே குறைந்த விலையில் இருக்கனால சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்கு மேலே நான் பொறுப்பாக முடியாது. ஏன்னா குறைந்த விலையில் கொடுக்கறது நம்மளுடைய விநாயகா பில்டர்ஸ் மட்டும்தாங்க. என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச், 33 30 அடியில் மிக அகலமான தார் சாலை, சாலையின் இரண்டு புறமும் கழிவு நீர் வடிகால் வசதி, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனியான குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகள், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்றுகள், ஒவ்வொரு 100 அடிக்கும் மின்கம்பம் அமைச்சு 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட 50 வருட லீகல் டாக்குமெண்டோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. நீங்கள் உங்கள் எதிர்கால தலைமுறைக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறீங்களா? அப்போ நம்ம விநாயகா பில்டர்ஸ் வாங்க. உங்கள் குழந்தைங்க உங்களை பாராட்டணுமா? அப்போ விநாயகா பில்டர்ஸ் வாங்க. நீங்கள் வாங்குற சொத்து பல மடங்கு பன்மடங்கு உயரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ விநாயகா பில்டர்ஸ் வாங்க. 100% வெளிப்படைத்தன்மையோட இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.